Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பாதாம் பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் கோதுமை மாவில் ரொம்ப ஹெல்த்தியாக இந்த போளி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம மைதா மாவில் பருப்பு போளி, தேங்காய் போளி தான் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வித்தியாசமாக இந்த பாதாம் பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 50 கிராம் அளவு பாதாம் பருப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஹாட் வாட்டர் விட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாதாம் நல்லா ஊறினதுக்கப்புறமா பாதாமில் இருக்கிற தோலை ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கலாம். பாதாமை சாதாரண கோல்டு வாட்டரில் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு கூட நம்ம பாதாமோட தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வைக்க மறந்துட்டு இந்த மாதிரிக்கு ஹாட் வாட்டரில் ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சோம்னா தோலெல்லாம் இது மாதிரிக்கு செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த பாதாமை வந்து ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் அரை கப் அளவு பாதாம் எடுத்திருக்கேன். இதே கப்லேயே அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதே கப்பில் அரை கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ தோல் நீக்கின பாதாமை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சியில் கொடுத்து ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். பாதாமை ரொம்ப நேரம் நம்ம மிக்சியில் அடித்தோம்னா எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். அதனால் லேசாக பல்ஸ் மோடில் ஒரு தடவை மட்டும் நான் சுற்றி எடுத்திருக்கேன். இந்த மாதிரிக்கு லேசாக ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துட்டிங்கன்னா பாதாம் இந்த மாதிரிக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு வெல்லம் தட்டி வச்சுருக்கிற வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் கொடுத்து பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியை விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெல்லம் வந்து அரைப்படாமல் இருந்தாலும் நம்ம நெய் விட்டு வதக்குறப்ப நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ ஒரு கடாயில் நெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் விழுதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வெல்லம்லாம் நல்லா கரையிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். புது வெல்லமாக இருக்கிறனால அப்படியே சேர்த்துருக்கேன். வெல்லத்தில் கல்லெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நெய்யில் பாதாம் தேங்காயை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நெய்யில் இது மாதிரிக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ மேல் மாவுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு, பிஞ்ச் அளவு டர்மரிக் பவுடர், ஒரு கரண்டி அளவு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பூரி மாவுக்கு பிசைகிறத விட நல்லா இலக்கமாக பிசைஞ்சு கொடுக்கணும்.
போலிக்கு வந்து மாவு எப்போவுமே இந்த மாதிரிக்கு மாவு இலக்கம் கொடுக்குற மாதிரிக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு கரண்டி அளவு எண்ணெய் விட்டு மறுபடியும் மாவை வந்து ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம இதை ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். லாஸ்ட்டாக இது மாதிரிக்கு அடித்து கொடுக்குறப்ப மாவு இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகும். இப்போ நமக்கு உள்ளே வைக்கிறதுக்கான பூரணத்துக்கு பாதாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த பாதாம், தேங்காய், வெல்லம் சேர்த்து இந்த பூரணம் வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 பாதாம் உருண்டை ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரிக்கு 10 மேல் மாவுக்கான இந்த மாவு உருண்டையும் ஒரு 10 உருண்டை ரெடி பண்ணி எடுத்து இப்போ ஒரு வாழை இலையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பாதாம் பூரண உருண்டையை உள்ளே வச்சுட்டு இது மாதிரி நல்லா கவர் பண்ணிவிட்டு மறுபடியும் கையிலேயே இது மாதிரிக்கு நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். இதில் வந்து 2 மெத்தடில் செஞ்சுருக்கேன். உருண்டையாக ரெடி பண்ணி இந்த போலி ரெடி பண்ணுறப்ப பூரணம் வந்து நடுவில் மட்டும்தான் இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் சேர்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நெய் இல்லது எண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பக்கமுமே நெய் விட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரையும் திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் தான். கோதுமை மாவு, பாதாம், தேங்காய், வெல்லம் எல்லாமே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இதோடு நெய் சேர்த்து செய்கிறப்ப இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து மறுபடியும் இன்னொரு மெத்தடில் செய்யலாம். மாவை இது மாதிரிக்க வாழை இலையில நல்லா தட்டிட்டு பூரண உருண்டையை வந்து இது மாதிரிக்க நல்லா உதிரி உதிரியாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவை நல்லா கவர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறப்ப பூரணம் வந்து மாவோட எல்லா சைட்லேயுமே வந்துடும். நம்ம உருண்டையை வந்து வச்சு கவர் பண்ணுறப்ப இது மாதிரிக்க ஃபுல்லாக தட்டி கொடுக்க முடியல. இந்த மாதிரி பொடியாக பண்ணிவிட்டு நம்ம கவர் பண்ணி தட்டி கொடுக்குறப்ப மாவோட எல்லா சைட்லேயுமே இந்த பூரணம் வந்துடும். இப்போ தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கலாம். நெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு, சிலருக்கு நெய் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டா திகட்டுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரிக்கு கோல்டன் கலர் வர வரையும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பூரணத்தை மாவுக்குள்ளே வச்சு தட்டும்போது உருண்டையாக வைக்காமல் நல்லா உதிர்த்து விட்டு அதுக்கப்புறமா தட்டுறப்ப இந்த போலி வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வருது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான அயன் ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு ஹெல்த்தியான eveningsnacksrecipe. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே இந்த ஹெல்த்தியான போலி ரெசிபியை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த பாதாம் பருப்பு போலி ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.